சினிமா நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவருமான விஜய் மதுரையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசியிருக்காங்க. அது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் தமிழக முதல்வர் எம் கே ஸ்டாலினை தரக்குறைவாக பேசியதாக கூறி திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் வழக்கறிஞர் சிவகுமார் என்பவர் புகார் அளிச்சிருக்காங்க. விஜய் பேசியது சரியா தவறா என்பது குறித்து இருவேறு கருத்துக்கள் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட தலைவர் அல்லது அரசியல்வாதி பேசியது சரி அல்லது தவறு என்பது தனிப்பட்டவர்களின் பார்வையை பொறுத்து மாறுபடும். இந்த விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய் மதுரையில் பேசுகிறதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் வந்து நிலவிட்டு இருக்கு. ஸோ விஜய் பேசியதற்கு சரி என்று கருத்துக்களின் வாதங்கள் என்ன அப்படின்னா, அரசியல் விமர்சன உரிமை, அதாவது ஒரு ஜனநாயக நாட்டில் இயல்பான ஒன்று. எதிர்க்கட்சிகளையும் ஆளுங்கட்சியும் அதன் தலைவரையும் விமர்சிப்பது ஒரு அரசியலில் ஒரு அங்கம். விஜய் ஒரு அரசியல் தலைவராக தனது கருத்துக்களை தெரிவிக்கும் உரிமை அவருக்கு உண்டு. பொதுமக்கள் குறைபாடுகள், அதாவது விஜய் பேசியது மக்கள் மத்தியில் நிலவும் சில பிரச்சனைகள் மற்றும் கோபத்தின் பிரதிபலிப்பதாக இருக்கலாம். மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் அரசை கேள்வி கேட்பது தவறல்ல. மூணாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியல் களத்தில் யதார்த்தம். அரசியல் மேடைகளில் கடுமையான சொற்களை பயன்படுத்துவது என்பது இந்தியாவில் பல காலமாக நடந்து வருகிறது. இது விஜய் மட்டும் செயல் அல்ல. விஜய் பேசியது தவறு என்று கருதும் வாதங்கள் என்ன அப்படின்னா, கண்ணிய குறைவு, அதாவது தமிழக முதல்வர் என்ற ஒரு உயர்ந்த பதவியில் இருப்பவரை தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பது நாகரிகமற்றது. இது அரசியல் களத்தின் தரக்குறை தரத்தை குறைப்பதாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோதல் போக்கு, அரை ஆரோக்கியமான அரசியல் என்பது கொள்கை ரீதியான விவாதங்களை அடுப்ப அடிப்படையாக கொண்டது, தனிப்பட்ட தாக்குதல்களை அல்ல. இது வன்முறைக்கு வழிவகுக்கும் ஒரு மோசமான முன்னுதாரணமாக மாறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொது வாழ்வில் பொறுப்பு. ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் கொண்ட பொதுநபர் தனது பேச்சில் மிகுந்த பொறுப்புடன் இருக்க வேண்டும். அவரது சொற்கள் சொற்கள் வந்து சம சமூகத்தில் தவறான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஒரு அரசியல் பேச்சின் நோக்கம் ஒருவரை காயப்படுத்துவதோ அல்லது மக்கள் பிரச்சனை எழுப்புவதோ என்பது பொறுத்துதான் அதன் தாக்கம் அமைகிறது. இந்த விவகாரத்தை பற்றிய உங்கள் பார்வை என்ன? விஜய் பேசியது ஆரோக்கியமான விமர்சனமா அல்லது தனிநபர் தாக்குதலா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க. டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது? வேற எதுல தான் நடக்கல? உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும். இதை பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்?
அப்படியே அதை மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong. பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க, விவசாயிகளை ஏமாத்துறீங்க, பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க, மீனவர்களை ஏமாத்துறீங்க, போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க. ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst. எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்லை. ஏன்னா இருந்தா தானே. இப்ப ஆட்சியில இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும், மக்களை நீங்க சொல்லுங்க, நீங்க உண்மையை சொல்லுங்க. செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? உங்களை தான் கேட்கிறேன், சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? சத்தமா சத்தமா my dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா? இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான். கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன், அவங்களோட மனசு விட்டு பேச போறேன். அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும். அத்தோட நிக்காது, அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் முழக்கமா மாறும். அந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது. நடக்குதா இல்லையான்னு பாருங்க. என்னடா இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றானேன்னு பாக்குறீங்களா? எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனது.